வணக்கம் நண்பர்களே, komathasales சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி ஒரு மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். komathasales சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது இந்த கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் tharamangalam அருகாமையில் தாங்க மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. மாடு பாருங்கள், நீட்டு நெட்டில் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. நல்ல மாடுங்க, நல்ல நீட்டு நெட்டில் சூப்பரான மாடு, சுழியில் சுத்தபத்தமான மாடு, எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது, அப்படி ஒரு மாடு. அதே மாதிரியே மாட்டோட மடி பாயிண்ட்டும் காட்டுறான், நீங்களே பாருங்கள். மாடு வந்து கன்று போடுறதுக்கு ரெடி கண்டிஷனுங்க. மாடு வந்து ரெண்டு நாளையில் கன்று போட்டுரும், அந்த அளவுக்கு ரெடி கண்டிஷனு. சூப்பராக இருக்குது மாடு. மாட்டோட காம்புரிசை, மடியோட மடி பாயிண்ட்டு எல்லாமே காட்டுறோம், நீங்களே பாருங்கள். மடியெல்லாம் நல்லா சரியான my by வச்சுருக்குங்க. மாடு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும், நடக்க முடியாத அளவுக்கு பை வச்சுருக்கு. அதே மாதிரியே மாட்டோட காம்பு வரிசையும் நல்லா க்ளோஸ் அப்பில் காட்டுறோம், நீங்களே பாருங்கள். காம்பெல்லாம் நல்லா இடைவெளி விட்டு நீளமானதாகவும் நல்லா ரோஸ் கலர் காம்பு வரிசைங்க. பா காம்பு பாருங்கள், காட்டுறோம் பாருங்கள், எவ்வளோ நெச்சுன்னு நாலு காம்பும் அழகாக இருக்குன்ட்டு. நல்லா நீ ஒரு விரல் நீளத்துக்கு இருக்குங்க காம்பு வரிசையெல்லாம். பால் பீசத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இந்த மாடு வயிற்றுல இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஈத்துங்க. இப்போ இருக்கிறது ரெண்டாவது ஈத்து போட போகிறது. மாடு ரெண்டு கன்று போட்டது அப்படின்னா ரெண்டு வேளையும் சேர்த்து பன்னெண்டு லிட்டர்லேருந்து நீங்கள் பதினாலு லிட்டர் வரைக்கும் பால் அளவு எதிர்பார்க்கலாங்க. குறைஞ்சபட்சம் பன்னெண்டு லிட்டர் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு மாடு கனம் இருக்குது, மாடு படி பாயிண்ட் இருக்குது. அதே மாதிரியே மாட்டோட பல்லுன்னு பார்த்தீங்கன்னா மொளை பல்லுங்க. மல் ஒரு பக்கம் நின்றுட்டு இருக்குது மொளை பல்லு, புதுவாயின்னு சொல்லுவாங்க. இந்த மாட்டோட முக லட்சணம் எல்லாமே பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி பேசிட்டு நேரில் வந்து பார்த்து கூட நீங்கள் மாடு வாங்கிக்கோங்க. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரம் சொல்கிறாங்க. நம்ம போடுற விலை கரெக்டான விலை தாங்க, பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. நீங்கள் உங்களுக்கு இந்த விலைக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. ஐம்பத்தையாயிரம் சொல்கிறாங்க. உங்களுக்கு ஓகேனா நீங்கள் கால் பண்ணி பேசிட்டு நேரில் வந்து பார்த்து கூட நீங்கள் பிடிச்சிக்கலாம். மாடு நல்லா தரமாக இருக்குங்க. நம்ம போடுற மாடு எல்லாமே தரமாக இருக்கும். உங்களுக்கு இந்த விலைக்கு ஓகேனா மட்டும் கால் பண்ணி அவர்கிட்ட பேசிட்டு மாட்டை பற்றி மேலும் ஏதாவது டீட்டெயில் வேணாலும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கால் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.